Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், தேவர் பிலிம்ஸ் தயாரித்து அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த ஆறு ரஜினி படங்கள் அப்படிங்கிற ஒரு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சாதாரண லாபம் என்பது வேறு, அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது தேவர் பிலிம்ஸ் தயாரித்து அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த ரஜினியின் படங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் தாய் மீது சத்தியம், ரஜினி ஸ்ரீபிரியா நடித்த படம், ஆர் தியாகராஜன் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தேவர் பிலிம்ஸுக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து அன்னை ஓர் ஆலயம், ரஜினி ஸ்ரீபிரியா நடித்த படம், ஆர் தியாகராஜன் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தேவர் பிலிம்ஸுக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து அன்புக்கு நான் அடிமை, ரஜினி ரதி நடித்த படம், ஆர் தியாகராஜன் இயக்கிய படம். இந்த படமும் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தேவர் பிலிம்ஸுக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து ரங்கா, ரஜினி ராதிகா நடித்த படம், ஆர் தியாகராஜன் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்கள் ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படமும் தேவர் பிலிம்ஸுக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து தாய் வீடு, ரஜினி அனிதாராஜ் நடித்த படம், ஆர் தியாகராஜன் இயக்கிய படம். இந்த படமும் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் செய்தது. இந்த படமும் தேவர் பிலிம்ஸுக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து தர்மத்தின் தலைவன், ரஜினி சுகாசினி பிரபு நடித்த படம், எஸ்பி முத்துராமன் இயக்கிய படம். இந்த படமும் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் செய்தது. இந்த படமும் தேவர் பிலிம்ஸுக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. ஆக தேவர் பிலிம்ஸ் தயாரித்து ரஜினி நடித்த ஆறு படங்களுமே நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூலை அள்ளி கொடுத்த படங்களாக அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.